Delhi Bharat மண்டபத்தில் நேற்று துவங்கிய செயற்கை நுண்ணறிவு AI உச்சி மாநாடு இந்தியாவின் தொழில்நுட்ப முன்னேற்றத்தை உலக அரங்கில் வெளிப்படுத்தும் மிகப்பெரிய நிகழ்வாக அமைந்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி இந்த மாநாட்டை பிரம்மாண்டமாக துவங்கி வைத்தார். 5 நாட்கள் நடைபெறும் இந்த மாநாட்டில் 600க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. முக்கிய அரங்குகளை பிரதமர் நேரில் பார்வையிட்டதோடு பல்வேறு நிறுவனங்களின் AI நிபுணர்களுடன் கலந்துரையாடினார். உலக நாடுகளின் தலைவர்கள், 50க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள், முன்னணி நிறுவனங்களின் 50 CEOக்கள், 840க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள், ஆயிரக்கணக்கான ஆராய்ச்சியாளர்கள், தொழில்நுட்ப ஆர்வலர்கள் ஆகியோர் பங்கேற்பதால் இது சாதாரண மாநாடு கிடையாது, AI Kumbh Mela என மத்திய மின்னணுத்துறை இணை அமைச்சர் ஜிதின் பிரசாதா குறிப்பிட்டார். ஐநா பொதுச் செயலாளர் அந்தோனியோ குஸ்தேரஸ் உள்ளிட்ட France, Brazil, Switzerland, Greece, Finland, Netherlands, Kazakhstan, Slovakia, Estonia, ஐக்கிய அரபு அமீரகம், பொலிவியா, மொரிஷியஸ், செஷஸ், கயானா உள்ளிட்ட 20 நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்பது இந்தியாவின் உலகளாவிய தொழில்நுட்ப தலைமையை வலியுறுத்தியிருக்கின்றது. சமூக வலைதளத்தில் வெளியிட்ட பதிவில் பிரதமர் மோடி, இந்தியா நடத்தும் AI உச்சி மாநாட்டில் உலக தலைவர்கள், தொழில்துறை முன்னோடிகள், புதுமை கண்டுபிடிப்பவர்கள், கொள்கை வகுப்பாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள், தொழில்நுட்ப ஆர்வலர்களை வரவேற்கின்றேன் என்று தெரிவித்துள்ளார். மாநாட்டில் பங்கேற்கும் 5000த்திற்கும் மேற்பட்ட வெளிநாட்டினருக்காக தேசிய பண பரிமாற்ற கழகம், அதாவது NPCI UPI ஒரே உலகம் என்ற டிஜிட்டல் சேவையை அறிமுகப்படுத்தியுள்ளது. delhi சர்வதேச விமான நிலையம் மற்றும் பாரத் மண்டபத்தின் 14, 16 அரங்குகளில் இந்த சேவை கிடைக்கின்றது. வெளிநாட்டினர் 25,000 வரைக்கும் UPI ஒரே உலகம் வேலட்டில் வரவு வைத்து இந்தியாவில் பொருட்கள் வாங்கிக்கலாம். QR கோடு மூலம் பரிமாற்றம் செய்யலாம். மாதத்திற்கு அதிகபட்சம் 50,000 வரை மட்டுமே வேலட்டில் சேர்க்க அனுமதி உண்டு. மீதமுள்ள பணம் அவர்கள் சொந்த நாட்டின் வங்கிக் கணக்கில் திருப்பி செலுத்தப்படும். NPCI வட்டாரங்கள் தெரிவிப்பது என்னவென்றால், இந்தியாவின் UPI சேவைக்கு உலகம் முழுவதும் பெரும் வரவேற்பு உள்ளது. பிரான்ஸ், ஐக்கிய அரபு அமீரகம், கத்தார், சிங்கப்பூர், நேபாளம், பூடான், மொரீஷியஸ், இலங்கை உள்ளிட்ட நாடுகளில் UPI அறிமுகம் செய்யப்பட்டு உள்ளது. மேலும் சைப்ரஸ், மலேசியா உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்ட நாடுகள் விரைவில் சேவையை துவங்க உள்ளன. இந்த மாநாடு இந்தியாவின் தொழில்நுட்ப திறனையும் உலகளாவிய ஒத்துழைப்பையும் டிஜிட்டல் பரிமாற்ற முன்னேற்றத்தையும் ஒருங்கிணைக்கும் வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வாக கருதப்படுகின்றது. இது குறித்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.